அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூது மொழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் எனக்கு ஒரு மனமகிழ்ச்சியான சந்தோஷமான நாள். ஆண்டவராகிய தேவன் எனக்கு புதிய ஒரு ஆண்டை எனக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார். இந்த நாள் எனக்கு கர்த்தர் கொடுத்த நல்ல பிறந்த நாளாக இருக்கிறது. ஆகவே எனக்காக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு நிமிடமாவது ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இன்றைய நாளினுடைய தூதை பார்க்கலாம். உபாகமம் 11:12. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறதாம். எதின் மேல? ஆண்டவர் ஆரம்பித்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தின் மேல அவருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறதாம். அது முடிவு பரியந்தம் வைக்கப்பட்டிருக்கிறதாம். அப்போ அருமையானவர்களை, நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் இந்த பிறப்பு ஆண்டவர் கொடுத்தது தான். ஆண்டவர் தான் நம்முடைய வாழ்க்கையை துவக்கி வைத்திருக்கிறார். நம்ம கையில் கொடுத்திருக்கிற ஏதாவது ஒரு வேலை அல்லது படிப்பு அல்லது தொழில் அல்லது குடும்ப வாழ்க்கை, ஊழியம், ஒருவேளை திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம், வீடு கட்டுமான காரியத்தை ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கலாம். இப்படி பல்வேறு விதமான காரியங்களை துவக்கி ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட 50%, 60%, 70% வேலைகள் முடிஞ்சிருக்கலாம். அருமையானவர்களே, அதற்கு மேல் என்று ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்பலாம். ஐயோ, இந்த காரியத்தை ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் முடிக்கிற எனக்கு திராணி இல்லாமல் போயிருமோ, அல்லது திருமண காரியத்தை ஆரம்பித்தோம் நல்லபடியாக முடிஞ்சிருமா, இடையில ஏதாவது பிரச்சனை வந்துருமா என்று பல கேள்விகள் எழும்பலாம். இப்படி பல்வேறு விதங்களிலே உங்கள் வாழ்க்கையில கேள்விகள் எழும்பலாம். அருமையானவர்களை, இன்றைக்கு உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். என்ன வார்த்தைனா, அவர் வருஷத்தின் துவக்கம் முதல் என்று. அப்போ வருஷத்தை ஆண்டவர் துவக்கிட்டார்னா முடிவு மட்டும் அவருடைய கண்கள் அது மேலதான் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு கலங்காதீர்கள். ஆரம்பிக்கப்பட்ட காரியத்தை நல்லபடியா நான் செய்து முடிப்பேனா என்ற கேள்வியோடு இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நிச்சயமாக கர்த்தரின் கண்கள் உங்க மேல் நோக்கமாக இருக்குது. பாதியில் அவர் விடவே மாட்டார். நமக்கு தெரியும், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனால் அவர் நித்திரை மயக்கமாக தான் இருக்கிறாரு. ஆனால் இடையில மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டம். அந்த சோதனையான காலகட்டங்களிலே ஒருவருமே மடிந்து போகவே இல்லை. அக்கறைக்கு போய் சேர்ந்தார்கள் அவருடைய கிருபையினால. நான் எதற்காக சொல்றேன், அவர் ஆரம்பிச்சிட்டார்னா அவர் நல்லபடியாகத்தான் முடிப்பார். இடையில எத்தனை சுனாமி, எத்தனை போராட்டங்கள், எத்தனை காற்றடிக்கலாம், மழை பெய்யலாம், என்ன வேணா வரலாம். ஆனால் படகு, வாழ்க்கை படகு அக்கறைக்குத்தான் போகுமே ஒழிய இடையில ஒரு ஆபத்துமே வராது.
எந்த விதத்திலும் சேதங்கள் வரவே வராது. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை ஆரம்பித்து பாதியில நின்று கொண்டிருக்கிறது என்று கவலைப்படாதீர்கள். அவர் முடிவு பரியந்தம் கூடவே இருந்து அதை வெற்றி கனியாக மாற்றுகிற வரைக்கும் அவருடைய கண்கள் சும்மா இருக்காது, அவருடைய கை சும்மா இருக்கவே இருக்காது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணினவர். சிலுவையிலே முடிவுல கர்த்தர் வெற்றியை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய நாம மகிமைக்காக முடிவு பரியந்த நீங்கள் காத்திருங்கள். அது வெற்றியின் களிப்போடு தான் நீங்கள் முடிப்பீங்க. ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் ஆரம்பிச்ச, கர்த்தர் துவக்கி வைத்த இந்த குறிப்பிட்ட காரியத்துல நான் முழுமையான வெற்றி பெறுவேன். என் ஆண்டவர் என் மேல அன்பாக இருக்கிறார், அவருடைய கண் என் மேலதான் நோக்கமாக இருக்கிறது என்று சொல்லி விசுவாச அறிக்கை செய்யுங்கள். வெற்றி மேல வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றியின் நாளாகவே அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே கர்த்தாவே நீர் எங்களை விசாரிக்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறீர். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் கர்த்தாவே உம்முடைய கண்கள் எப்பொழுதும் ஆண்டவரே அதன் மேல நோக்கமாக இருக்கிறது. அது வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகவே உம்முடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க எங்கள் வாழ்விலே ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் வெற்றியாக முடிவடைவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.